இது CARD 2 choose பண்ணியிருந்தா என்ன அர்த்தம் நான் சொல்கிறேன். ஸோ ஜஸ்டிஸ் கார்டை சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ CARD 2 இது ஜஸ்டிஸ் கார்டு வந்து என்ன சொல்ல வருதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்துட்டு ஏதோ ஒரு இதுவுமே ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டு இருந்தீங்க. இப்போ ஏதோ ஒரு லா ரிலேட்டட் ஆகட்டும், இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு கணக்கு வழக்கில் வந்து மாட்டிட்டீங்க. அந்த கணக்கு வழக்கில் வந்துட்டு உங்களுக்கு நல்லது ஒரு பதில் கிடச்சிருக்கு. ஏன்னா வந்து அந்த கணக்கில் வந்து யாரோ பண்ண தப்புக்கு உங்களை கேள்வி கேட்டுட்ருக்காங்க, இல்லை யாரோ பண்ண தப்புக்கு வந்து உங்கள் மேலே போட்டுருக்காங்க. நீங்கள் தான் உங்களால் தான் இந்த மாதிரி லாஸ் ஆயிடுச்சு, இல்லை உங்களால் தான் இந்த மாதிரி பொருள் வீணாக போச்சுன்ற மாதிரி பல விஷயத்துக்கு வந்து உங்களை நோக்கி தான் கை நோக்குறாங்க. இவங்களால தான் எல்லாமே ஆச்சுன்ட்டு. பட் உங்களால் எதுவுமே ஆகலை. அது தப்பு வேறு யாரோ மேலே இருந்து உங்கள் மேலே போட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரி தப்பும் பண்ணலைங்க, நேர்மையாக தான் இருந்திருக்கீங்க. ஆனால் ஏதோ யாரோ பண்ண தப்புக்கெல்லாம் நீங்கள் பழியை சுமக்க வேண்டியதாக இருந்தது. அந்த பழியை வந்து அது முன்னாடி போகாது. ஏன்னா வந்து அந்த பழியை வந்துட்டு நீங்கள் தப்பு பண்ண தானே பழி உங்கள் மேலே போட முடியும். அது சும்மா யாரோ உங்கள் மேலே பழியை சுமத்தி வச்சுருக்காங்க. ஆனால் அது உண்மையில விடுங்க. ஸோ யார் இது தப்பு பண்ணாங்களோ அவங்க மாட்டிக்கினாங்க. யாருனால இது ஆச்சோ, யார் வந்துட்டு ஏதோ ஒரு பொருளை வந்து திருடின்னு போயிட்டுருப்பாங்க, இல்லைனா வந்து ஏதோ ஒரு கணக்கு விஷயத்தில் ஏதோ ஒரு தப்பாக இருக்கும். அந்த தப்புக்கெல்லாம் உங்களை காரணம் காட்டிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும், அதுக்கெல்லாம் உங்களை காரணம் காட்டிட்டு இருக்காங்க. இவனால தான் ஆச்சு, இவனால தான் ஆச்சுன்ற மாதிரி உங்கள் மேலே காரணத்தை காட்டிட்டு இருக்காங்க. ஸோ உங்களால் ஒன்றும் தப்பு அங்கே ஒன்றும் நடக்கல. ஸோ அது மேபி பாஸ்ட்டில் வந்து எல்லாம் நம்பிட்டு இருந்தாங்க, மேபி உங்களால் கூட ஆயிருக்கலான்ட்டு. பட் இப்போ எல்லாருக்கும் புரிய வந்துச்சு, உங்களால் ஒன்றும் இல்லை, நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்களோ அது நல்லது தான் செஞ்சீங்க, எல்லாமே கரெக்டாக முடிவு எடுத்து தான் பண்ணியிருக்கீங்கன்ட்டு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு இப்போ. ஸோ உங்கள் பக்கம் ஆண்டவன் துணை நின்று அதுக்கான பதிலை எல்லார் மனசுலையும் சொல்லிவிடுவார். இந்த மாதிரி வந்து இவருனால ஒன்றும் இல்லை, இவர் சரியான மனுஷன் தான் இவர், ஆனால் வந்து தப்பு வேறவங்க மேலே இருந்துச்சு, பழி இவர் மேலே சுமத்திருக்காங்க அன்ட்டு இப்படி சொல்லுவாங்க. நான் எந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் மாட்ட போகிறதில்ல. பிரச்சனை மாட்டியிருந்தாலுமே அது வந்து உங்கள் மேலே பழி விழாமல் <clears throat> மீண்டு வரும். நீங்கள் வந்து எந்த மாதிரி தப்பு பண்ணலன்ட்டு அது ப்ரூவ் ஆகும். சரிங்களா?